சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால், 14வது ஜனாதிபதி தேர்தல் ஜூன் 28 அன்று நடைபெறும் என்று ஈரான் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மேலும் 1988 ஈரான் ஈராக் போருக்கு பின் அரசியல் கைதிகள் பலர் தூக்கிலிடப்பட்டதில் ரைஸுக்கு முக்கிய பங்கு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இஸ்ரேலிய விமானப்படை கடந்த நாளில் காசா பகுதி முழுவதும் 70க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியது என்று இராணுவம் கூறுகிறது. உலகின் மிகவும் தார்மீக இராணுவமான இஸ்ரேலிய வீரர்களுடன் ஹமாஸின் அரக்கர்களை ஒப்பிட உங்களுக்கு என்ன தைரியம் என நெதன்யாஹு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவியிற்கு புதியவர் என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் துயர மரணம் அடைந்ததை அடுத்து நாட்டின் 14வது ஜனாதிபதி தேர்தல் ஜூன் 28 அன்று நடைபெறும் என்று ஈரானிய அரசாங்கம் திங்களன்று அறிவித்தது. ஈரானிய ஊடக அறிக்கையின்படி இப்போது இடைக்கால தலைவராக செயல்படும் முதல் துணைத் தலைவர் முகமது மொக்பர், நீதித்துறை தலைவர் ஹோலம் ஹொசைன் மெக்ஷனி எஜய், பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலீபா, சட்ட விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது டெஹ்கான் மற்றும் அரசியலமைப்பு கவுன்சில் மற்றும் உளவுத்துறை அமைச்சகத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளின் கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி அயதுல்லா ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமிராப்துல்லாஹியன் ஆகியோரின் மரணத்தை தொடர்ந்து பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளருக்கு எழுதிய கடிதத்தில் ஈரானின் தூதரும் ஐநாவுக்கான நிரந்தர பிரதிநிதி ஈரானிய நாடு இந்த துயரமான இழப்புக்கு இரங்கல் தெரிவிக்கும் அதே வேளையில் ஜனாதிபதி இல்லாத நிலையில் நாட்டின் விவகாரங்களை சரியாக நிர்வகிக்க தேவையான நடவடிக்கைகள் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் அரசியலமைப்பின் அடிப்படையில் அமைய வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர்களின் நினைவை கௌரவிப்பதிலும் அவர்கள் முன்னேற அயராது உழைத்த கொள்கைகளை ஆதரிப்பதிலும் ஐக்கிய நாடுகள் சபை எங்களுடன் சேரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த பேரழிவை சமாளித்து அமைதி மற்றும் வளர்ச்சியின் பாதையை தொடர முயற்சிப்பதில் உங்கள் ஆதரவும் சர்வதேச சமூகத்தின் ஆதரவும் மிகவும் முக்கியமானது என்றும் அவர் தனது கடிதத்தில் தெரிவித்திருந்தார். 63 வயதான ரைசியை பலரும் ஈரான் நாட்டின் கொடூர கொலைகாரர் என்றே அழைக்கின்றார்கள். ஏனென்றால் 1988 ஈரான் ஈராக் போருக்கு பின் அரசியல் கைதிகள் பலர் தூக்கிலிடப்பட்டதில் இவருக்கு முக்கிய பங்கு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சுமார் 5000 கைதிகளின் மரண தண்டனைக்கு இவர் காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் 2021 ஈரான் அதிபராக ரைசி பொறுப்பேற்ற போது உடனடியாக கலாச்சார சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டன. மேலும் போராட்டக்காரர்கள் ஒடுக்கப்பட்டனர். தீவிர வலதுசாரியான ரைசி பேச்சு சுதந்திரத்தில் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளார். மேலும் ஹிஜாப் உள்ளிட்ட கலாச்சார சட்டங்களை கடுமையாக்கி அதை கண்காணிக்க கலாச்சார காவலர்களை நியமித்திருந்தார். இவரது ஆட்சியில் தான் கடந்த 2022 ஈரான் நாட்டில் மக்சா அமினி என்ற 22 வயது பெண் முறையாக கிஜாப் அணியவில்லை என்று அந்த நாட்டின் கலாச்சார காவலர்களால் அடித்தே கொல்லப்பட்டார். இதை கண்டித்து மிக பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்த நிலையில் அதையும் அடக்குமுறை மூலமாகவே ஒடுக்கினார். அதில் பல நூறு பேர் கொல்லப்பட்டனர், பல்லாயிரம் பேர் கைது செய்யப்பட்டனர். இதன் காரணமாகவே ஈரான் நாட்டிலேயே ஒரு தரப்பினர் இவரது மரணத்தை கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக மக்சா அமினி மரணத்தை தொடர்ந்து நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இவரது மரணத்தை கொண்டாடும் வகையில் போட்டோக்களையும் பதிவிட்டுள்ளனர். மேலும் இன்றைய தினம் அரச துக்க தினமாக ஈரானில் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் மக்கள் வீதியில் இறங்கி ரைசியின் மரணத்தை கொண்டாடுகிறார்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் மதுபானம் அருந்தியும் வீதிகளில் நடனமாடியும் ரைசியின் மரணத்தை அவர்கள் கொண்டாடுவது பதிவேற்றப்பட்டு வருகின்றன. மறுபுறம் வாஷிங்டன் போஸ்ட் ஆய்வாளர் டேவிட் இக்னேசியஸ் காசா பகுதியின் தெற்கு நகரமான ரஃபாவில் ஒரு பெரிய தாக்குதலுக்கான திட்டங்களை நிறுத்த இஸ்ரேல் முடிவு செய்துள்ளதாகவும் இந்த விஷயத்தில் அமெரிக்காவுடன் கலந்துரையாடிய பின்னர் நகரத்தில் மிகவும் வரையறுக்கப்பட்ட முறையில் செயல்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தை பற்றி நன்கு தெரிந்த அதிகாரிகளுடனான உரையாடல்களின் அடிப்படையில் நகரத்திற்கு 2 பிரிவுகளை அனுப்புவதற்கான முந்தைய திட்டம் முன்னேறாது என்றும் செயல்பாடுகள் மிகவும் கட்டுப்படுத்தப்படும் என்றும் இக்னேசியஸ் கூறுகிறார். புதிய திட்டங்கள் குறைந்த பொதுமக்கள் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என்று வாஷிங்டன் நம்புகிறது. ஜோ பைடன் வெள்ளை மாளிகையில் இருந்து ராஃபா தாக்குதல் குறித்து பேசியுள்ளார். ரஃபாவை ஆக்கிரமிக்க வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கு அமெரிக்கா புறக்கணித்த எச்சரிக்கை குறித்து அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்றம் உண்மையில் வளர்ந்து வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்போது நெதன்யாகுவுக்கு கைது வாரண்டுகள் பெறுவதற்கான சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நடவடிக்கையால் பைடன் இஸ்ரேலுடன் நெருக்கமாக நகர்கிறார் என்று தெரிகிறது. ICC கைது வாரண்டை பெறுவதற்கான இந்த முயற்சியை பற்றி அமெரிக்கா என்ன செய்ய முடியும் என்பதை பொறுத்தவரை அது இஸ்ரேலுக்கு ஆதரவாக வலுவான அறிக்கைகளை வெளியிட முடியும். ICC ஊழியர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகளை பெற முயற்சிக்கக்கூடும் என்று எச்சரிக்கும் கடிதத்தை வெளியிட்ட குடியரசுக் கட்சி செனட்டர்களும் உள்ளனர். அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்நிய செலாவணி என்னவென்றால் அது ICCயில் உறுப்பினராக இல்லாததால் அதன் நட்பு நாடுகளுக்கு கையெழுத்திட்ட பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் கைது வாரண்டுகள் வழங்கப்பட வேண்டுமானால் இந்த நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று அழுத்தம் கொடுக்கக்கூடும். அதேபோல் உலகின் மிகவும் தார்மீக இராணுவமான இஸ்ரேலிய வீரர்களுடன் ஹமாஸின் அரக்கர்களை ஒப்பிட உங்களுக்கு என்ன தைரியம் என நெதன்யாஹு கேள்வி எழுப்பியிருக்கிறார். எங்கள் சகோதர சகோதரிகளை கொன்று எரித்து கற்பழித்து கடத்திய ஹமாஸ்களுக்கும் சமதர்ம ஒழுக்கத்தில் நிகரில்லாத நியாயமான போரை நடத்திய இஸ்ரேலிய வீரர்களுக்கும் இடையில் என்ன துணிச்சலுடன் ஒப்பிடுகிறீர்கள்? ஜனநாயக இஸ்ரேலுக்கும் ஹமாஸின் கொலைகார ரபீக்களுக்கும் இடையிலான ஹேக் வழக்கறிஞரின் ஒப்பீட்டை நான் வெறுப்புடன் நிராகரிக்கிறேன்.
இது யதார்த்தத்தை முற்றிலும் சிதைப்பாக்கும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் நெதன்யாஹு கூறிய கருத்துக்களே இவையாகும். மேலும் இஸ்ரேலிய விமானப்படை கடந்த நாளில் காசா பகுதி முழுவதும் 70க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியது என்று இராணுவம் கூறுகிறது. IDF படி இலக்குகளில் ஆயுத கிடங்குகள், ராக்கெட் ஏவுகணைகள், கண்காணிப்பு இடுகைகள் மற்றும் பயங்கரவாத குழுக்களுக்கு சொந்தமான கட்டிடங்கள் மற்றும் செயல்பாட்டாளர்கள் ஆகியவை அடங்கும். இதற்கிடையில் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா ஸ்ட்ரிப்பின் தெற்கில் உள்ள ரஃபா மற்றும் பிரதேசத்தின் மையத்தில் உள்ள நெட்சரிம் நடைபாதையில் IDF நடவடிக்கைகள் தொடர்கின்றன. இஸ்ரேலிய தலைவர்களுக்கு கைது வாரண்டுகளை பெறுவதற்கான ICC வழக்கறிஞரின் முடிவு குறித்து கேள்விகளை ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் ஓரங்கட்டினார். நீதிமன்ற செயல்முறைகள் குறித்து அவர் கருத்து தெரிவிக்கவில்லை என்று கூறினார். இஸ்ரேலியராகவோ அல்லது பாலஸ்தீனியராகவோ இருந்தாலும் ஒவ்வொரு வாழ்க்கையும் முக்கியமானது என்று நாங்கள் கூறியுள்ளோம். இரு மாநில தீர்வை நோக்கி முன்னேற நாங்கள் அழைப்பு விடுத்துள்ளோம். அங்குதான் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்கள் இருவரின் உரிமைகளையும் அமைதியுடனும் செழிப்புடனும் பாதுகாப்புடனும் வாழ்வதில் எங்களால் முடிந்த பங்கை வகிக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். ICC வழக்கறிஞரின் முடிவை மூர்க்கத்தனமானது என்று அமெரிக்க ஜனாதிபதி பெயரிட்டதை ஆஸ்திரேலியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் பட்டன் ஆதரித்தார். இந்த சமநிலைக்கு எதிராக எழுந்து நிற்க ஜனாதிபதி பைடனும் ஆஸ்திரேலியா தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்பது எனது கருத்து. இது இஸ்ரேலிய பிரதமரை ஒரு பயங்கரவாத அமைப்பு தலைவருடன் ஒப்பிடுவது முற்றிலும் வெறுக்கத்தக்கது என்று டட்டன் மேலும் கூறினார். இத்துடன் இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.